கூட்டம் வளமைப்படி இன்று மட்டக்களப்பில் ஊரணியில் அமெரிக்க மிஷன் திருச்சபையின் மண்டபத்தில் இடம்பெற்றது தமிழ் மக்கள் பொதுச்சபையின் கூட்டங்கள் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு மாதத்தின் இறுதி சனிக்கிழமைகளில் ஒழுங்கு செய்யப்படும் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் இன்று நடந்த கூட்டத்தில் தமிழ் தமிழர் தாயகத்தில் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகளாக கிட்டத்தட்ட நூறுக்கும் குறையாதவர்கள் இன்று அந்த சந்திப்பில் பங்கு பெற்றினார்கள் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட ஏழு கட்சிகளும் இணைந்து அண்மையில் ஒரு பொது உடன்படிக்கைக்கு வந்தன இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுவதற்கு நாள் குறிப்பிடப்பட்டது கடந்த ஆறாம் தேதி அந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்படும் வைபவம் இடம்பெற இருந்தது யாழ்ப்பாணத்தில் ஆனால் தமிழ் அரசியலில் மூத்த தலைவராகிய சம்பந்தரையாவின் மறவையிட்டு அந்த வைபவம் பிற்போடப்பட்டது அந்த வைபவத்தில் தமிழ் கட்சிகள் ஏழும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் ஏழு பேர்களும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்க அந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்குவதற்கான கையெழுத்திடும் வைபவமாக அந்த வைபவம் ஒழுங்கு செய்யப்பட இருந்தது தமிழ் மக்கள் பொதுச்சபையானது பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் ஈடுபடும் ஒரு கட்டமைப்பு அல்ல அது டெரெக்ட் டெமோக்ரஸி நேரடி ஜனநாயகத்தில் ஈடுபடும் ஒரு கட்டமைப்பு ஆகும் அது கட்சி போல அது தேர்தல்களில் ஈடுபடாது அது தேர்தல் நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபடாது தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் வெவ்வேறு நம்பிக்கைகளை கொண்ட அமைப்புகள் உண்டு அந்த அடிப்படையில் அங்கே ஒரு பல்வகமை உண்டு தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் காணப்படும் மக்கள் அமைப்புகளில் சில கட்சி அரசியலில் ஈடுபடக்கூடாது என்ற யாப்பை கொண்டிருக்கின்றன சில அமைப்புகள் நேரடியாக கட்சிகளோடு சம்பந்தப்படுவதை தவிர்க்கும் குடிமக்கள் அமைப்புகளாகும். இந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் பொது பொதுச்சபையானது தன்னுடைய பல்வகமையையும் சுயாதீனத்தையும் தொடர்ந்து பேணும் அது ஒரு மக்கள் அமைப்பாக தொடர்ந்து தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்பும் இறுதி இலக்கோடு தொடர்ந்து உழைக்கும் அதே சமயம் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தமிழ்த் தேசிய கட்சிகள் ஏழுடன் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்குவார்கள் அந்த பொதுக்கட்டமைப்பானது ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை உருக்குவ உருவாக்குவதற்காக உழைக்கும் அப்பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படுவதற்குரிய புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்ட பின் அந்த பொதுக்கட்டமைப்பின் கீழ் உபகட்டமைப்புகள் உருவாக்கப்படும் அந்த உபகட்டமைப்புகளாவன ஒரு பொது வேட்பாளர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான உபகட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளருக்குரிய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான உபகட்டமைப்பு நிதி நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கான ஓர் உப கட்டமைப்பு பரப்புரை நடவடிக்கைகளை முகாமை செய்வதற்கு ஓர் உபகட்டமைப்பு என்று பல்வேறு உபகட்டமைப்புகள் உருவாக்கப்படும் அந்த பொது கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகளும் சம அளவில் சம எண்ணிக்கையில் சம பங்காளிகளாக இருப்பார்கள் சம பங்காளிகளாக இருப்பார்கள் அதுபோலவே உப கட்டமைப்புகளுக்குள்ளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகளும் கட்சிகளின் பிரதிநிதிகளும் சம அளவில் சம பங்காளிகளாக காணப்படுவார்கள் இந்த கட்டமைப்புகளுக்கு ஊடாக ஜனாதிபதி தேர்தலை நோக்கி ஒரு பொது தமிழ் வேட்பாளரை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் தமிழ் பொது வேட்பாளரை தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு தற்பொழுது எந்த வகையில் ஏழு கட்சிகள் ஆதரிக்கின்றன ஏழு கட்சிகளோடு அண்மையில் வவுனியாவில் ஓர் உடன்படிக்கை இட்டப்பட்டது அந்த உடன்படிக்கை இனிமேல் கைச்சாத்திடப்பட இருக்கிறது இதில் இதுவரைக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்காத கட்சிகள் யார் யார் இதில் தமிழ் தேசிய கட்சிகள் உங்களுக்கு ஆதரவு தருவதால் அவர்களுக்கு இதில் உள்ள நன்மைகள் என்ன ஏன் தமிழ் தேசிய கட்சிகள் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தர வேண்டும் கட்சிகள் தொடர்பான கேள்விகள் நீங்கள் கட்சிகளிடம் தான் கேட்க வேண்டும் தமிழ் மக்கள் பொதுச்சபையாக நாங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவது என்ற நோக்கத்தோடு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம் எமது தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் கிழக்கை சேர்ந்த கட்டமைப்புகளும் மக்கள் அமைப்புகளும் உண்டு அந்த அடிப்படையில் தான் இன்று ஊரணியில் அந்த கூட்டம் இடம்பெற்றது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் நீங்கள் போகும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையிலான வித்தியாசம் இந்த தமிழ் பொது வேட்பாளரை அஹ் நீங்கள் நிறுத்துவதன் ஊடாக தென்னிலங்கைக்கு எவ்வாறான அழுத்தங்களை கொடுக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம் தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் என்பதனை தென்னிலங்கைக்கு உணர்த்துவார் மட்டுமல்ல அதை அவர் தமிழ் மக்களுக்கும் உணர்த்துவார் தமிழ் கட்சிகளுக்கும் உணர்த்துவார் எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவு இப்பொழுது சிதறிக் கிடக்கும் தமிழ் மக்களை ஒன்றாக்குவதை அடிப்படை நோக்கமாக கொண்டது தமிழ் மக்கள் இப்பொழுது கட்சியாய் கொள்கைகளாய் பிரதேசமாய் சாதியாய் சமயமாய் கட்சிக்குள் குழுக்களாய் இன்ன பிறவாய் சிதறண்டு கிடக்கிறார்கள் தமிழ் மக்கள் எல்லா இடங்களிலும் தங்களுக்குள் தாங்களே மோதி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு மயிலத்தமடுவிலும் உருந்தூர் மலையிலும் மலையிலும் தமிழ் மக்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுகிறார்கள் ஆனால் மற்றெல்லா களங்களிலும் தமிழ் மக்கள் தமிழ் மக்களோடு கொண்டிருக்கிறார்கள் இந்நிலையில் தமிழ் மக்கள் அவிழ்த்து விட்ட பாக்கு மூட்டை போல சிதறிக்கொண்டே போகிறார்கள் எனவே தமிழ் மக்களை ஒன்று கூட்டி கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு நெல்மணியும் வீணாக சிந்தப்படக்கூடாது என்று தமிழ் மக்கள் பொதுச்சபை கருதுகின்றது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதனால் தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் மக்கள் தங்களுக்கு பேரம் பேசும் சக்தியை இழந்து விடுவார்கள் தாங்கள் தமிழ் மக்கள் தனித்து விடப்படுவார்கள் என்ற குற்றச்சாட்டு தமிழ் தேசிய கட்சிகளிடம் சில கட்சிகளாக ஒரு மக்கள் கூட்டம் ஐக்கியப்படும் பொழுது பேரம் பேசும் சக்தி அதிகரிக்குமே தவிர குறையாது அதுதான் பதில் அதாவது ஒரு மக்கள் கூட்டம் ஐக்கியப்படும் பொழுது பேரம் பேசும் சக்தி அதிகரிக்கும் அது என்றைக்குமே குறையாது ஒரு மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அதுவே ஒரு பெரிய பலம்தான் பிறகு அந்த மக்களை பிரித்து கையாள முடியாது நாங்கள் சிதறியிருக்கும் பொழுதுதான் வெளிச்சக்திகளும் வேறு சக்திகளும் எங்களை பிரித்து கையாளலாம் கடந்த பதினைந்து வருடங்களாக இருக்கட்டும் முக்கிய யுத்த காலமாக இருக்கட்டும் தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்ட வரலாறுகள்லாறு அது அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிப்பதாக இருக்கட்டும் அல்லது சிவ சமூக செயற்பாடுகளாக இருக்கட்டும் அனைத்து நிலையங்களில் தமிழர்கள் தங்கள் ஒத்துழைப்பை பூரண பெரும்பான்மையான ஆதரவை அஹ் காட்டியிருக்கிறார்கள் ஆஹ் அப்போது ஏற்படாத மாற்றம் இந்த பொது வேட்பாளரை நிலவுவதால் தமிழ் மக்களுக்கு ஒரு வகையான மாற்றம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்கள் சிதறிக்கொண்டே போகிறார்கள் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள பெரிய கட்சி நீதிமன்றத்தில் நிற்கிறது அந்த கட்சிக்குள்ளேயே இரண்டு அணிகள் இன்றைக்கு தமிழ் மக்கள் எல்லா இடங்களிலும் சிதறி போயிருக்கிறார்கள் எனவே தமிழ் மக்களை ஒன்று கூட்டுவதுதான் இப்பொழுது தலையாய பணி கிழக்கு மாகாணத்துல வந்து இந்த தமிழ் பொது வேட்பாளர் பொது சம்பந்தமா மக்கள் கட்சியில் இருக்கின்றது பொது அமைச்சர் வேட்பாளர் நிறுத்துவது மற்றும் பிரதேசங்களுக்கு சென்று இது விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அந்த கூட்டங்களின் பிரதிபலனாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் எண்பதுக்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட சிவில் சமூகங்கள் இந்த இடத்தில் ஒன்று கூடினார்கள் இது இருவரும் காலங்களில் இது போன்ற உண்மையான சரியான ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஒன்றை நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வரும் பொழுது மக்கள் மத்தியில் இது சம்பந்தமான ஆதரவு தளம் நீங்க தெரியும் பவுனியாவில் நடந்ததுக்கு பிறகு ஜாழ்பாணத்தில் நடந்த பிறகு மூன்றாவதாக இந்த பொதுச்சேபை கூட்டம் இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கின்றது நீங்கள் கடந்த மூன்று கூட்டங்களையும் பார்க்கும் பொழுது வரும் கூட்டங்களில் அதிகரித்த வண்ணமாகவே மக்கள் குழுக்கள் சிவில் சமூகங்கள் பொது அமைப்புகள் கூடிக்கொண்டேதான் வருகிறதே தவிர குறைந்த பாடில்லை எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் மக்களாக ஒன்று சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக வரவேணும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு வரும் பொழுதும் அதனுடைய ஒற்றுமையும் பலமும் அதிகமாகவே காணப்படுகிறது தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் கிழக்கு மாகாணத்தில் ஏதாவது இது கிழக்கு மாகாணத்துக்குள்ள கிழக்கு மாகாணத்துக்கு வழி என்று கட்சிகளுடைய தலைவர்களோட தலைமைகளுடன் தமிழ் மக்கள் பொதுச்சேரி அந்த தலைமைகள் எங்கே இருக்குதோ அவர்களுடன் அணுகி அந்த பேச்சுவார்த்தை நடத்தினது அந்த பேச்சுவார்த்தை ஒரு முதல் சுற்று இரண்டாம் சுற்று வந்து சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்குது அதுல தெளிவாகவே ஏழு கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிற நிலையிலும் ஒரு கட்சி வந்து இந்த தேர்தலை பகிசரிக்கிற நிலையிலும் இன்னொரு பிரதானமான கட்சி எந்த ஒரு நிலப்பாட்டிலும் இல்லாம அவர்கள் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த கட்சியும் எதிர்காலத்தில் இதற்கு ஆதரவு தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும்